இங்க பாருங்களேன், பாம்புங்க, சி பாம்பு சட்டைங்க. ஆமாங்க, இங்க பாருங்க, ஆமை இறந்து போய் கிடக்கு. ரொம்ப மோசமா இருக்கு. இதுக்குள்ள எப்படி பூந்து எப்படி பூந்து போறதுன்னே தெரியல. எல்லாமே கருவேல மரங்கள் தான். அம்மா, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் வட்டம் பெரிய ஆற்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோழர் காலத்தை சேர்ந்த ஒரு பழமையான கோயில், சிவன் கோயில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே சிதிலமடைஞ்ச நிலமையில இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ அந்த இடத்த தான் வந்துட்டு நம்ம இன்றைக்கி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முழுக்க முழுக்க விளைநிலங்களும் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளும் நிறைஞ்சு தாங்க இருக்குது. ஆனாலும் கூட இந்த கோயில்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முழுக்கவே வந்துட்டு மரங்களால் செதலமடைஞ்சு மேலே எழும்பி போயிருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இவ்வளோ ஒரு ஒரு சின்ன ஒரு கட்டடம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த கட்டடம் தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த காலத்தில் இது ஒரு பெரிய கோயிலாக இருந்திருக்குங்க. கோயிலோட சுற்றுச்சுவர் முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இடிஞ்சிருச்சுங்க. இது எந்த அளவுக்கு பெரிய அளவில் இருந்ததுன்றது தெரியல. பட் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த அளவான ஒரு கோயில் அமைப்பு மட்டும்தான் இருக்கவே செய்யுது. இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது முகப்பு வாயிலாக இந்த இடம் இப்போது இந்த கருவேல மரமாக சூழ்ந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முகப்பு வாயிலாக இருந்திருக்க நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட வாயில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போ நம்ம நிற்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது ஒரு இடம், அதுக்கப்புறம் இங்கே ஒரு தூண் இருக்குது, அதை தாண்டி அங்கே ஒரு தூண், அங்கே ஒரு தூண், கிட்டத்தட்ட ஒரு நாலு வாயில்கள் வந்துட்டு இந்த கோயிலுக்கு இருந்திருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த முகப்பு வாயிலோட மொதல் இடமா இருந்திருக்குங்க. அதாவது அந்த வாயிலோட ஃபர்ஸ்ட் இடமா இந்த இடம் தான் இருந்திருக்கு. அந்த சைடு உள்ளது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா இடிஞ்சு போயிடுச்சு. இடிஞ்சு இருந்த இடம் கூட தெரியல, வெறும் கருவேல மரங்களாக இருக்குது. பட் அதோட இந்த இடம் இருக்குது பாருங்கள், அதோட சாம்பிளான இடம் இங்கே இருக்குது. இதுதான் வந்துட்டு அந்த இடத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு. இதை தாண்டி அதுக்கப்புறம் திரும்ப அடுத்த வாயில் இது, அந்த வாயிலை தாண்டி போனாக்க அடுத்த வாயில், இப்படி இந்த மாதிரி ஒரு நாலு வாயில் நீங்கள் தாண்டி வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு உள்ளே வந்துட்டு போயிடலாங்க. இந்த உள்ளே போகிறதுக்கான இந்த அமைப்பே மட்டும் பாருங்கள், அவங்க பண்ணியிருக்க இந்த டிசைன்ஸை முத பாருங்களேன். அந்த காலத்தில் பண்ண அந்த டிசைன்ஸ் மட்டும் எப்போவுமே வந்துட்டு மாறுறதே கிடையாது. கருவறையில் எவ்வளோ பெரிய அரச மரம் உங்களுக்கு மேலே போயிருக்கு தெரியுதுங்களா? உங்களுக்கு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. வாங்க இதுக்குள்ளே போகலாம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொல்ல ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் எல்லாமே மாட்டு சாணம் நிறைந்த ஒரு இடமா மட்டும்தாங்க இருக்கவே செய்யுது. ஸோ அதனால் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாட்டு சாணமாக தான் இருக்குது. இது கோயிலோட ஒரு கருவறை அப்படின்றத தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மாடு கட்டுற இடமா தான் இருக்குது. இங்கே மேலே முழுக்க பாருங்கள், இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கருங்கற்களான ஒரு கட்டமைப்பாக தான் ஏற்படுத்தி இருந்திருக்காங்க. பார்க்க ரொம்ப ஒரு அழகான ஒரு கோயிலுங்க. இங்கேருந்து பாருங்க உங்களுக்கு இந்த வாயில் எவ்வளோ பெருசு இருந்திருக்கும் அப்படின்றது. வாங்க உள்ள கருவறை எப்படி இருக்குன்றதை போய் பார்ப்போம். இங்க பாருங்களேன், மாடி, ஐயோ உள்ள ஃபுல்லா வெறும் வவ்வாலுங்க. எவ்வளவு வவ்வால் இருக்கு பாருங்க.
ஸ்டாப் பண்ணுங்க. சாரிங்க, என்னன்னா வவ்வாலோட எச்சங்கள் நிறைய இருக்குது இந்த இடம் முழுக்கவே. ஸோ என்னால் ஸ்மெல் தாங்க முடியல, அதனால தான் வந்துட்டு வாமிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, டக்குன்னு கட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த இடம் தான் உங்களுக்கு சுவாமி வைக்கப்பட்டிருந்த கருவறைங்க. அதுக்கான ஒரு இது என்னவா இருக்கும், இது என்னங்க இது? ஆமாங்க, இங்கே பாருங்க, ஆமை இறந்து போய் கிடக்கு. தெரியுதா உங்களுக்கு? ஆமையோட ஓடு தெரியுது பா, இங்கே தெரியுதா உங்களுக்கு? இங்க எப்படி ஆமை வந்து இறந்துச்சுன்னு தெரியல. அதுவும் இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி ஆமை வந்து இறந்து போயிருக்கு. ஓகே, இங்க ஃபுல்லா வவ்வாலோட எச்சங்கள் கொட்டிக்கிட்டே இருக்குங்க. பயங்கரமா வவ்வாலோட எச்சம் வந்துட்டே இருக்கு. மீதி இருக்க விஷயங்களை வந்துட்டு கோயிலுக்கு வெளில போய் பேசிக்கலாம் வாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கருவறை, அதாவது சாமி வைக்கப்பட்டிருந்த இந்த இடம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஒன்றரை அடினாவது மேல இருந்து கீழே வந்துட்டு இறக்கி இந்த சாமியை வச்சிருந்துருக்காங்க. சரி வாங்க, இல்லை போயிடலாம். கோயிலோட வாசலுக்கு வெளில வந்துட்டேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளே போய் வீடியோ எடுத்துட்டு இருந்தப்போ அந்த வவ்வாலோட எச்சங்கள் வந்துட்டு முகத்தில் பட்டுருச்சு. எனக்கு வந்துட்டு ரொம்ப வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சுங்க. சுத்தமாக ஸ்மெல் தாங்க முடியல. இந்த கோயில் ஏன் பராமரிக்கப்படலை அப்படின்றதுக்கான ஒரு ரீசன் வந்துட்டு நமக்கு இப்போ வரைக்கும் தெரியல. அக்கம் பக்கத்தில் விசாரிச்சப்போ கூட எல்லாமே வந்துட்டு இது இப்படியே தான் கிடக்கு, யாரும் இதை எடுத்து சீர்படுத்தலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாங்களே தவிர ஏன் இதை பண்ணலை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு யாரும் எடுத்து வைக்க மாட்டேன்றாங்க. சரி, அப்போ இந்த கோயிலில் இருந்த அந்த சிலைகள்லாம் எங்கே போச்சு அப்படின்னா அதை வந்துட்டு தனியாக எடுத்து வச்சு இப்போ வரைக்கும் வழிபட்டுட்டு இருக்காங்க. ஸோ ட்ரஸ்ட் மீ, எப்படி சொல்கிறேன்னாக்க உங்களுக்கு அந்த சிவனை பார்க்கும்போது உள்ளே வர அந்த வைப்புன்றது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொல்ல வார்த்தையே கிடையாதுங்க, அந்த அளவுக்கு இருக்குது இந்த கோயில் உள்ளே இருந்த அந்த கருவறையில் இருந்த சிவன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ தானே இருக்குது, பட் அத்தனை சிலைகள் எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த தனித்தனியாக வாயில்கள் மாதிரி அமைச்சிருக்காங்களே, ஸோ இந்த வாயில்களில் ஒவ்வொரு சன்னதி வச்சுருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சன்னதிக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுவாமிகள்லாம் இருந்துருந்துருக்கணும். நான் போயிட்டு உங்களுக்கு அந்த சுவாமியை காட்டுறதுக்கு முன்னாடி இதை சுற்றி இந்த கோயிலோட ஐ மீன் இந்த கோயில் வந்துட்டு சுற்றுச்சுவர்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத காமிச்சிடறேன் வாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த அங்கே ஒரு கோமுகம் தெரியுதா? அதாவது அந்த கருவறையிலேருந்து சாமிக்கு சாமியை கழுவி விட்டாக்க வரும்ல வாட்டரு, ஸோ தண்ணி வரும்ல, அந்த இடம் அங்கே இருக்குது பாருங்கள் அந்த கோமுகம். இதுக்கப்புறமா இங்கெல்லாம் ஃபுல்லாகவே பாருங்களேன் எந்த அளவுக்கு சிதிலம் அடைஞ்சு உங்களுக்கு அந்த கற்கள்லாம் கீழே அது வரைக்கும் விழுந்துருந்துருக்குங்க. வாங்க இதை சுற்றி எப்படி இருக்குன்றதை போய் பார்ப்போம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, உங்களுக்கு இந்த மேலே வந்துட்டு இந்த கோயில் ஒரு ரெண்டு ரெண்டு அடுக்கு மூணு அடுக்குனால இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. இதோட அளவை பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தான் தெரியவே செய்யுது. பட் இப்போ முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த நாவல் மரமும் அதுக்கப்புறமா அந்த அரச மரமும் சேர்ந்து இந்த இடத்த முழுக்கவே உடச்சி மேலே எடுத்துகிட்டு போயிருக்கு. இது இல்லாமல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எப்படி சொல்கிறேன்னா நிறைய கல்வெட்டுகள் கூட இருக்குங்க. ஆனால் அந்த கல்வெட்டுகள் எல்லாமே மறைஞ்சு போயிருக்கு. அதாவது சரியான ஒரு பராமரிப்பு இல்லாத காரணத்தினால இந்த கல்வெட்டுகள் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கல்வெட்டு இருக்கா அப்படின்றத நம்ம வந்து உத்து நோக்குனா மட்டும்தான் தெரியவே செய்யும். அந்த மாதிரியான ஒரு நிலமையில தான் இந்த கல்வெட்டுகள் எல்லாமே இருக்குது. இதை தாண்டி நம்ம இங்கே அவங்க பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஒரு பூத்தொட்டி மாதிரியான ஒரு அமைப்பு. இது வரைக்கும் நம்ம பார்த்ததே கிடையாதுங்க எந்த இடத்துலையுமே அந்த மாதிரியான ஒரு சிற் சாரி ஒரு கலை கலை வடிவம் வந்து செஞ்சுருக்காங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எப்படின்னாக்கா கீழே பூந்தொட்டி மாதிரி வந்து மேலே வந்துட்டு கோயில் மாதிரி எழும்பி மேலே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஏ இங்கே பாருங்களேன், பாம்புங்க, சி பாம்பு சட்டைங்க. எவ்வளோ பெரிய நாகப்பாம்பு சட்டை பாருங்களேன். அம்மாடி எவ்வளோ பெருசு இருக்குது. நமக்கு இங்கே சேஃப் கிடையாதுங்க, நம்ம போயிடுறதான் நல்லது. ஸோ இதுதாங்க உங்களுக்கு அந்த கோயில் ஆரம்பிக்கிற இடம், அதாவது கருவறை ஆரம்பிக்கிற இடம் இதுதான். ஸோ கருவறை ஆரம்பித்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது முடிகிறது என்னவோ அது வரைக்கும் முடியுது. பட் முழுக்க எல்லாமே வந்துட்டு சிதலம் அடைஞ்சு போயிடுச்சு. இந்த கோயிலில் சுவாமிகள் சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ அந்த சுவாமிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு கூடாரம் மாதிரி அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த கூடாரத்துக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சுவாமிகளையுமே வச்சுருக்காங்க. ஒன்று ரெண்டு சுவாமி கிடையாதுங்க. சிவன், சண்டிகேஸ்வரர், விநாயகர், நாகதெய்வம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் தட்சிணாமூர்த்தி, இந்த மாதிரி எல்லா தெய்வங்களையுமே கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், சிவனை பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்காருன்னு பாருங்களேன். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா அப்போதைக்கு சிவன் உள்ள அவ்வளோ அழகாக எப்படி இதை எப்படி சொல்கிறேன்னா அந்த காலத்தில் எப்படி செஞ்சுருப்பாங்களோ அந்த மாதிரியே இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறாங்க. பரவாயில்ல, உள்ளே சிதவடைஞ்சிருச்சு அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கோம். அந்த இடத்துலலாம் அப்படியே சிவனை போட்டு வச்சுருந்துருக்காங்க. பட் இவங்க எடுத்து அட்லீஸ்ட் இதை வந்துட்டு பாதுகாக்கணும் அப்படின்ற விஷயத்துக்காக வச்சுருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள், மற்ற எல்லா தெய்வங்களுமே இங்கே வச்சுருக்காங்க. கோயிலோட அந்த பக்கம் இருக்கிறத பார்த்தோம்ல, இதே கோயிலோட இந்த பக்கம் இருக்கக்கூடிய சுற்றுச்சுவர்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. முழுக்க வந்துட்டு சேதம் ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் வாங்க எப்படி இருக்குன்றதை போய் பார்ப்போம், சரிங்களா? ஐயோ பயங்கரமாக இருக்குங்க. முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா கருவேல மரமாக தான் சூழ்ந்து இருக்க மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே எப்படி போய் எடுக்கிறதுன்னு தெரில. சரி வாங்க போய் பார்ப்போம். ஐயோ ஆ இல்லை எப்படி போகிறது? ஐயோ, இந்த பக்கம் இருக்க சுற்றுச்சுவரை நம்ம பார்க்கறதுக்குள்ள முடிஞ்சிடும் போல இருக்குங்க கதையே. ஏன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. இதுக்குள்ளே எப்படி பூந்து எப்படி பூந்து போகிறதுனே தெரியல. எல்லாமே கருவேல மரங்கள் தான். அம்மா, ஓ, இங்கே கூட வந்து பாருங்க, மாட்டை கட்டி வச்சுட்டு தான் போயிருக்காங்க. நம்மளால வரவே முடியல, ஆனாலும் கூட மாட்டை கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தெரியுதா உங்களுக்கு கல்லெல்லாம் கிடக்கு பார்த்தீங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த கோயிலோட கற்கள் செதுவு, அதாவது மேலேருந்து கீழே இடிஞ்சு இது வரைக்கும் விழுந்திருக்குங்க. சரி வாங்க, அந்த சைடு என்ன இருக்குன்றதை பார்ப்போம். போய் அம்மா, இங்கே பாருங்க, அப்போதைக்கு அங்கேருந்து காமிச்சோம்ல, அதே மாதிரியே இங்கே, அதாவது இந்த வாயில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த வாயிலேருந்து அப்படியே கீழே இடிஞ்சு விழுந்த இடம் உங்களுக்கு இது. இது வரைக்கும் இந்த கற்கள் எல்லாமே இது வரைக்கும் கீழே விழுந்து கிடக்கு பாருங்க. அங்கே ஏதோ இருக்க மாதிரியே இருக்குங்க, என்னன்றதை பார்ப்போம் வாங்க. ஆ, இங்கே ஏதோ சாமி சிலை இருந்த மாதிரியே இருந்துச்சு. ஸோ அதை அதை நம்பி நான் வந்தேன். சரி ஓகே சாமி சிலை இருக்கு போல இருக்குன்னு. பட் சாமி சிலை எதுவுமே இல்லை. இங்கேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இங்கே பாருங்கள், அரச மரம் உங்களுக்கு எவ்வளோ தூரம் இடித்து இந்த கோபுரத்து மேலே போயிருக்கு அப்படின்றத நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலே நல்லாவே தெரியும். இங்கே இருக்கக்கூடிய கோமுகம் பாருங்கள், கோமுகத்தை காட்டுறேன். இது பாருங்க, இங்கே தெரியுதா கோமுகம்? இந்த இருக்கு பாருங்க. ஸோ இங்கே இருக்குங்க கோமுகம். அப்போது இந்த கோமுகத்துலேருந்து கீழே கோயில் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. இது வரைக்கும் இருக்குன்னா அப்போ அந்த கருவறை எந்த அளவுக்கு அமைச்சிருப்பாங்க. அந்த சிவன், அதாவது நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த சிவன் வந்துட்டு எந்த அளவுக்கு கீழே இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஃபைனலி உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லவா? இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போன எவ்வளோ இடங்கள் வந்துட்டு சிதைவுற்று கடந்திருக்குங்க. அதெல்லாம் வந்துட்டு கேப்பாரற்று கிடக்கும்போது யாருமே வந்து அதை சுத்தம் பண்ணுறதுக்கோ சரி பண்ணுறதுக்கோ அடுத்த நடவடிக்கை அடுத்து என்ன பண்ணலான்ற நடவடிக்கை போகாத இருக்க நேரத்தில் இந்த இடத்த பார்த்தீங்கன்னாக்கா சீரமைக்கிறதுக்காக ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்க போகிறதா வந்துட்டு கேள்விப்பட்டோம். ஸோ இந்த இடத்த வந்துட்டு சீரமைச்சு திரும்ப அங்கே இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்தை உள்ள கருவறையில் கொண்டு வந்து வச்சாக்க அது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம்னு யோசிச்சு பாருங்கள். அதுவும் பழைய காலத்தில் கட்டப்பட்ட அந்த கோயில் திரும்ப சீரமைக்கப்படுது அப்படின்றது மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். நன்றி.